சுவாமியே சரணம் ஐயப்பா. புல்மேட்டு பாதையில் நேற்று நடந்த விபத்தை பற்றி தான் இந்த வீடியோ. புல்மேட்டு பாதையை பற்றி நிறையா யூடியூப் சேனலில் சொல்கிற மாதிரி, அதே மாதிரி ஒரு குருசாமி இல்லாமல் யூடியூப் சேனலையே ஃபாலோ பண்ணி போகிறவங்க சொல்கிற மாதிரி அஞ்சு ஆறு மணி நேரத்தில் போய் பார்த்துடலாம், சாமியை பார்த்துடலாம். அவங்களுக்கு அந்த சக்தியை பகவான் கொடுத்துருக்காரு. ஆனால் வயசானவங்க, ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இந்த டேப்லெட்ஸு, சுகரு அந்த மாதிரி நிறையா எடுத்துக்கிறவங்க, சின்ன பசங்களை வச்சுருக்கிறவங்க, லேடிஸ் கூட வரவங்க, அவங்க யாரும் கண்டிப்பாக இந்த பாதையில் வர வேணாம்ன்றது தான் அங்கே இருக்கிற கவர்மெண்ட், போலீஸ் எல்லாருமே சொல்கிற ஒரு அட்வைஸாக இருக்கும். ஒரு குருசாமி இல்லாமல் தனியாக பயணம் பண்ணிட்டு வரவங்க கண்டிப்பாக இந்த பக்கம் வரவே வராதிங்க. அது வந்து உங்களுக்கு இல்லைன்னா உங்களுக்கு தெரியாது, பட் ஆனால் உங்கள் கூட வர சாமிகளுக்கு ஆபத்தாக கூட இருக்கலாம். என்னடா இவன் இப்படி சொல்கிறானேன்னு நினைக்காதீங்க. நான் என்னோடய இருபத்தொன்பது வருட sabarimala யாத்திரை அனுபவத்திலேருந்து நான் கற்றுக்கிட்டது இது. என்னோடய குருசாமிகிட்டேருந்து கற்றுக்கிட்ட அனுபவத்தை மட்டும்தான் நான் சொல்கிறேன். நாங்கள் ஒரு அறுபது பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் பம்பையிலேருந்து ஆக்சிடெண்ட்டு, பம்பையில் ஒரு ஆக்சிடெண்ட் நடந்திருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ ஒரு ஐம்பத்தி மூன்று சாமிமார்கள் வந்து சரணமானாங்க. அப்போ வந்து நாங்கள் வந்து மகர ஜோதி தரிசனத்துக்காக புல்மேட்டு பாதையிலேருந்து இறங்கி sabarimala சன்னிதானத்துக்கு போய் சாமியை பார்த்துட்டு மறுபடியும் புல்மேட்டு பாதை வழியாகவே மேலே ஏறி வந்து மகர ஜோதியையும் பார்த்துட்டு நல்லபடியாக வண்டி பெரியாரில் வரைக்கும் நடந்தே வந்து வண்டி பெரியார்லேருந்து வேன் ஏறி நாங்கள் ஊருக்கு வந்து சேர்ந்தோம். அப்போ வந்து ஃபோன்லாம் இல்லாத நே நேரம் எங்கள் குரூப்லேயே வந்து ஒரே ஒரு ஃபோன் மட்டும்தான் இருந்தது. அந்த ஃபோன்லேயும் நிறையா தடவை ட்ரை பண்ணியிருக்காங்க, பட் டவர் ரீச் ஆகாதனால எங்களுக்கு அந்த தகவலே தெரியாது. நியூஸில் வந்த தகவலே தெரியாமல் நாங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அங்கே ஐம்பத்தி மூன்று சாமிமார்கள் பம்பையில் ஆக்சிடெண்ட்டில் இதாகிருக்காங்கன்னு தெரிஞ்சது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நாங்கள் அதே புல்மேட்டு பாதை வழியாக ஜோதி பார்த்துட்டு sabarimala போயிட்டு பம்பை வழியாக ரிட்டர்ன் ஆகிடலாம்ட்டு எங்கள் குருசாமி அட்வைஸ் பண்ண மாதிரியே, எங்கள் குருசாமி சொன்ன பிளான் பண்ண மாதிரியே அவர் கூடவே நாங்கள் பம்பை வழியாக இறங்கி நிலக்கல் வழியாக அப்படியே ஊருக்கு வந்து சேர்ந்தோம். அப்பையும் நூற்றி ஆறு சாமிமார்கள் சரணமாயிருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா புல்மேட்டு பாதையில், அங்கே ஒரு ஆக்சிடெண்ட்டில். இது மாதிரி விஷயம் எல்லாமே குருசாமி மனசில் இருந்து வார்த்தையாக வரும். இது எல்லாமே குருசாமியை வந்து பின்பற்றி போகிற சாமிமார்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த குருசாமி சொல்கிற வார்த்தை கிடையாது, அந்த Ayyappan ஏ வந்து அவரோட வாயிலிருந்து சொல்கிற வார்த்தைகள். ஸோ அதனால் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு முதல்ல நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு குருவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு குருசாமி தேர்ந்தெடுத்து அந்த குருசாமி சொல்கிறத அட்வைஸை கேட்டு அந்த குருசாமி கூட போங்க. இல்லைன்னா குருசாமி சொல்கிறபடி நடந்து போங்க. அப்போ தான் வந்து நீங்கள் வந்து எல்லோரும் நீங்கள் நினச்சதை வந்து Ayyappan கொடுப்பாரு. அதே மாதிரி நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக போயிட்டு வரணும்னா ஒரு குருசாமியோட அட்வைஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் போயிட்டு வாங்க. சாமியே சரணம் ஐயப்பா.